மே மூன்று வெள்ளிக்கிழமை இன்று காலை பதினோரு மணிக்கு மாரண்டஅள்ளி நான்கு ரோட்டில் திமுக முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி நான்கு ரோட்டில் திமுக நகர கழகம் சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன் அவர்களின் தலைமையில் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெற்றது. இதில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர், மேற்கு மாவட்ட செயலாளர் பி பழனியப்பன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணி, இளநீர், நீர்மோர், எலுமிச்சை சாறு, வெள்ளரிக்காய், பனை நுங்கு உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், வக்கீல் கோபால், முனியப்பன், அடிலம் அன்பழகன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.